என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. ஒரே எழுத்தில் ஆரம்பிக்கும் சொற்களை கொண்டு கதை எழுத முடியுமா? முடியும் என்கிறது அகரத்தில் ஒரு இராமாயணம் என்கிற இந்த பதிவு. இதை ஒரு நண்பர் எனக்கு சொன்னார். இதை யார் எழுதியது என்று தெரியவில்லை, ஆனால் நன்றாக இருக்கிறது. முடிந்தவரை இதை நீ உன் பதிவுகளில் போடம்மா என்றார். இராமாயண கதை முழுவதும் ஆ என்று ஆரம்பிக்கும் சொற்களால் அருமையாக எழுதப்பட்டுள்ளது. இதுவே தமிழின் சிறப்பு. அனந்தனே அசுரர்களை அழித்து அன்பர்களுக்கு அருள அயோத்தி அரசனாக அவதரித்தான். அப்போது அரிக்கு அரணாக அரசனின் அம்சமாக அனுமனும் அவதரித்ததாக அறிகிறோம். அன்று அஞ்சனை அவனிக்கு அளித்த அன்பளிப்பு அல்லவா அனுமன்? அவனே அறிவழகன், அன்பழகன், அன்பர்களை அரவணைத்து அருளும் அருட்செல்வன். அயோத்தி அடலேறு அம்மிதிலை அரசவையில் அரசனின் அரிய வில்லை அடக்கி அன்பும் அடக்கமும் அங்கங்களாக அமைந்த அழகியை அடைந்தான். அரியணையில் அமரும் அருகதை அண்ணனாகிய அனந்தராமனுக்கே. அப்படி இருக்க அந்தோ அக்கைகேயி அசூயையால் அயோத்தி அரசனுக்கும் அடங்காமல் அநியாயமாக அவனை அரண்யத்திற்கு அனுப்புகிறான். அங்கேயும் அபாயம். அரக்கர்களின் அரசன் அன்னையின் அழகால் அறிவிழந்து அபலையை அபகரித்தான். அந்த ஆரண்யத்தில் அபயமளித்த அவ்வானர அடியார்களில் அருகதையுள்ள அன்பனை அரசனாக அரியணையில் அமர்த்தினான் அண்ணல். அடுத்து அன்னைக்காக அவ்வானரர் அனைவரும் அவனியில் அங்கும் இங்கும் அலைந்தனர், அலசினர். அனுமன் அலைகடலை அலட்சியமாக அடியெடுத்து அளந்து அக்கரையை அடைந்தான். அசோக மரத்தின் அடியில் அரக்கிகள் அயர்ந்திருக்க அன்னையை அடிபணிந்து அண்ணலின் அடையாளமாகிய அக்கணையாழியை அவளிடம் அளித்தான். அன்னை அனுபவித்த அளவற்ற அவதிகள் அநேகமாக அணைந்தன. அன்னையின் அன்பையும் அருளாசியையும் அக்கணமே அடைந்தான் அனுமன். அடுத்து அரக்கர்களை அலற அடித்து அவர்களின் அரண்களை அகந்தைகளை அடியோடு அக்னியால் அழித்த அனுமனின் அட்டகாசம் அசாத்தியமான அதிசாகசம். அனந்தராமன் அலைகடலின் அதிபதியை அடக்கி அதிசயமான அணையை அமைத்து அக்கறையை அடைந்தான். அரக்கன் அத்தசமுகனை அமரில் அயனின் அஸ்திரத்தால் அழித்தான். அக்னியில் அயராமல் தன்னை அர்ப்பணித்த அன்னை அவள் அதி அற்புதமாய் அண்ணலை அடைந்தாள். அன்னையுடன் அயோத்தியை அடைந்து அரியணையில் அமர்ந்தருளினான் அண்ணல்.
அனந்தராமனின் அவதார அருங்கதை அகரத்திலேயே அடுக்கடுக்காக அமைந்ததும் அனுமனின் அருளே. அமுதே தமிழே நீ வாழ்க. தமிழ் ஒரு அழகான மொழி மட்டும் இல்லை, அறிவார்ந்த மொழி பிள்ளைங்களா. நிறைய அதில் கிடைக்காத விஷயங்களே கிடையாது. அணு அடுப்படையிலேருந்து ஆகாயம் வரைக்கும், அணுவிலேருந்து அண்ட சராசரம் வரைக்கும் அத்தனையும் தமிழில் சொல்லி வச்சுருக்கிறாங்க. திருமந்திரம் அந்த மாதிரி நூலெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்கள் தமிழோட அருமை உங்களுக்கு புரியும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிள்ளைங்களா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் அழுத்திட்டிங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேர்ந்துடும் நோட்டிஃபிகேஷனில். சரியா? இது மாதிரி இன்னொரு வித்தியாசமான கதையோட இல்லை விஷயத்தோட உங்களை இன்னொரு காணொலியில் பார்க்குற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், என்றென்றும் வாழும் எங்கள் தமிழ்.